என் அன்பு பிள்ளையே, உன் உழைப்பையும் அன்பையும் பிறர் தவறாக பயன்படுத்தும் போதோ அல்லது பலனை பிறர் அனுபவிக்கும் போதோ வருத்தப்படாதே. அவர்கள் உன் கர்மாக்களை பாவங்களை அனுபவித்து உன் கர்ம வினைகளை விரைந்து முடிக்கவே அப்படி செய்கின்றார்கள். அச்சமயத்தில் உனக்கு வருத்தம் அளித்தாலும் உன் கர்ம வினைகளை குறைகின்றதே என்று நிம்மதிக்கொள். எந்த சூழ்நிலைகளிலும் இழந்து போனதையும் தொலைத்து விட்டதையும் எண்ணி கவலை கொள்ளாதே. நடப்பவையாவும் நன்மைக்கே என்று நம்பிக்கையுடன் உன் லட்சியத்தை நோக்கி முன்னேறி செல். எல்லாம் நன்மைக்கே என்று சொல்கின்றீர்களே, ஆனால் என் வலிகள் அப்படியே இருக்கின்றதே saiappa, எந்த நன்மையும் நடக்கவில்லையே என்கின்றாயா? கொஞ்ச நாள் பொறு தங்கமே, வேண்டுதல்கள் நிச்சயமாக பலிக்கும். நீ அனுபவிக்கும் துயரங்களையே பெரிதாக நினைத்து போராடுகின்றாய். அது உன்னை தாக்காமல் இருக்கவே நான் இங்கு போராடி கொண்டிருக்கின்றேன். அதனால்தான் நான் அடிக்கடி கூறுகின்றேன், முடிந்தவரை எல்லோருக்கும் நல்லதே செய், எதற்காகவும் அஞ்சாதே. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் நான் இருக்கின்றேன். இன்பமும் சரி, துன்பமும் சரி, நிலையற்றவை. இன்று இருப்பது நாளை மாறிவிடும். எனவே மனம் கலங்காமல் இரு. உனது நலனை விரும்புகின்ற நான் உனக்கு நல்லதை மட்டுமே நான் செய்வேன். உறுதியாக என்னை நம்பு, கவலைப்படாதே, நான் இருக்கின்றேன். நீ பக்தி செய்தால் என்னிடத்தில் வருவாய், தொண்டு செய்தால் உன்னிடத்தில் நான் வருவேன். உன் நினைவிலும் நான், உன் நித்திரையிலும் நான், உன் கற்பனையிலும் நான், உன் கனவிலும் நான் தான். பிறகேன் கலக்கம்? என்னை நம்பு, வெற்றி நிச்சயம். உனக்கான காலத்தை நான் உருவாக்கிவிட்டேன். இன்னும் சில நாட்களில் அதில் நீ பயணம் செய்யப் போகின்றாய். ஒன்றை நீ புரிந்து கொள் குழந்தையே, பிறரை காயப்படுத்தாமல் இருக்க வேண்டும் என்றால் மௌனமாக இரு. நீ காயப்படாமல் இருக்க வேண்டும் என்றால் தனிமையாக இரு. உண்மையை நீருக்கடியில் புதைத்தாலும் நிச்சயம் ஒரு நாள் அலையாய் வெளிவந்தே தீரும். நீ செய்த செயல்கள் ஒவ்வொன்றும் உன் நிழல் போல உன்னை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். அது நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி, நமது எண்ணம் தான் நமக்கு முதல் பயமே. என்ன நடக்குமோ என்று பயப்படுவதை விட நடப்பது நடக்கட்டும் என்று தைரியத்தோடு இருந்தால் நடப்பது அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். பக்குவம் என்பது காயப்படுத்தியவர்களை காயப்படுத்த வாய்ப்பிருந்தும் காயப்படுத்தாமல் கடந்து செல்வதே. விதி 1000 கதவுகளை மூடினாலும் முயற்சி ஒரு ஜன்னலையாவது திறக்கும். முடங்கி விடாதே, தொடர்ந்து முயற்சி செய். துணையாக உன் Sai நான் இருக்கின்றேன். வறுமை தரும் தைரியத்தை பணத்தால் கூட தர முடியாது குழந்தையே. நாக்கு 3 அங்குலம்தான், ஆனால் அது 6 அடி மனிதனையே கொன்றுவிடும். பேசும் வார்த்தைகளில் கவனம் தேவை குழந்தையே. பொறுமை ஒரு கசப்பான செடி, ஆனால் அது தரும் பழம் இனிப்பானதாக இருக்கும்.
அன்பு குழந்தையே, கறந்த பால் 2 மணி நேரம் கெடாமல் இருக்கும். காய்ச்சினால் மேலும் பல மணி நேரம் இருக்கும். தயிராக்கினால் மேலும் 2 நாள் கெடாமல் இருக்கும். வெண்ணெயாக்கினால் ஒரு வாரத்திற்கு இருக்கும். நெய் பல மாதம் கெடாமல் இருக்கும். உருக்க உருக்க உயர்வு தான். நாமும் நம்மை மாற்றிக்கொண்டால் உயரலாம். நீ எப்போதும் நீயாகவே இரு. உனக்கான தனித்துவம் தான் உனது அடையாளம். மனநிலைக்கு தகுந்தாற்போல் பேசிவிடாதீர்கள். ஏனென்றால் மனநிலை மாறலாம். பேசிய வார்த்தைகள் ஒருபோதும் மாறாது. எவ்வளவு நெருக்கமான உறவாக இருந்தாலும் மரியாதை இல்லை என்றால் மறுநொடியே விலகிவிட வேண்டும். பிறருடைய மனதை கவர்வது நம்முடைய அழகோ அறிவோ அல்ல. நாம் பழகும் விதமும் பிறரை நாம் மதிக்கும் விதத்திலும் தான் அமையும். உண்மையாக இருப்பவர்கள் கொஞ்சம் திமிரோடு தான் இருப்பார்கள் குழந்தையே. மதிப்பவருக்கு மலராகவும் மிதிப்பவருக்கு முள்ளாகவும் மாறிவிடு. வாழ்க்கையில் வசந்தமாக வாழலாம். வாழ்த்தி பேச முடியாவிட்டாலும் தாழ்த்தி பேசுவதை குறையுங்கள். வாழ்க்கையில் நீங்கள் கண்டிப்பாக உயரலாம். தேவை என்றால் சந்தர்ப்பத்தை உருவாக்கி பேசிவிடுவார்கள். தேவை இல்லை என்றால் பேசுவதற்கு நேரம் இல்லை என்று கூறி உன்னை நிராகரித்து விடுவார்கள். இதுதான் மனிதர்கள். மகிழ்ச்சியான வாழ்விற்கு 10 தாரக மந்திரங்களை சொல்லிக் கொடுக்கின்றேன் கேள். சாந்தமாக பேசு, சுவையாக சாப்பிடு, போதுமான நேரம் உறங்கு, பொறுமையாக பணி செய், உண்மையாக இரு, யதார்த்தத்தை புரிந்து கொள், சரியாக திட்டமிடு, நேர்மையாக சம்பாதி, தொடர்ந்து சேமி, நாகரிகமாக நடந்து கொள், எதிர்பார்ப்பின்றி அன்பு செலுத்து. வாழ்க்கை வசமாகும். மனிதர்களை அவர்களது துயர காலங்களில் நேசியுங்கள். அந்த நேசம் எல்லாவற்றையும் விட உயர்ந்தது. உயிராயிருந்தால் நம்மை உதறிவிடுவதும், உண்மையாயிருந்தால் நம்மை ஊமையாக்கி விடுவதும், விட்டு கொடுத்து இருந்தால் நம்மை விட்டு விடுவதுமே இந்த காலத்து உறவுகள். தன்னைத்தானே சரி செய்து கொள்ளுங்கள். அதைவிட சிறந்த மாற்றம் எதுவும் இல்லை இவ்வுலகில். விட்டு கொடு, விருப்பங்கள் நிறைவேறும். தட்டி கொடு, தவறுகள் குறையும். மனம் விட்டு பேசு, அன்பு பெருகும். உன் வேதனை பலரை சிரிக்க வைக்கலாம். ஆனால் உன் சிரிப்பு ஒருவரை கூட வேதனைப்படுத்தக்கூடாது குழந்தையே. அடுத்தவர்களுக்கு காயம் ஏற்பட்டுவிடக்கூடாது என்று பார்த்து பார்த்து பேசுபவர்களின் உள்ளத்தில் வழிந்து கிடக்கும் வலிகளை யாரும் அறிவதில்லை. ஆனால் உன் saiappa நான் அறிவேன். அனைத்தையும் சரி செய்வேன். கலங்காதே. தேவைகள் முடிந்த பின் தேரே என்றாலும் தெருவில் தான் நிற்க வேண்டும் குழந்தையே. ஒரு எல்லை வரைக்கும் தான் நாம் வளைந்து போக முடியும். அதற்கு மேல் வளைந்து போனால் ஒன்று அடிமையாக வேண்டும், இல்லை என்றால் உடைந்து போக வேண்டும். தவறான புரிதலுக்கு சரியான பதில் மௌனம் மட்டுமே. காலம் ஒவ்வொரு துன்பத்திற்கு பின்பும் கண்டிப்பாக ஏதோ ஒரு மகிழ்ச்சியினை ஒளித்து வைத்திருக்கும். கலங்காதே.
மற்றவர்கள் நம்மை பற்றி என்ன நினைத்திருப்பார்கள் என்று நீ தெரிந்து கொள்ளும் ஆர்வத்தை குறைத்தாலே போதும். இருக்கின்ற மீதி வாழ்க்கையை நிம்மதியாக வாழலாம். இதுவரை வாழ்ந்த வாழ்வை அழிக்கவும் முடியாது, இனி வாழப்போகும் வாழ்வை அறியவும் முடியாது. நாம் கற்றுக்கொண்ட பாடங்கள் தான் வாழ்வை கடக்க உதவும். உன் வெற்றியும் தோல்வியும் உனக்கானது என்பதை உணர்ந்து கொள். இதில் உலகத்தின் பங்கு வேடிக்கை பார்ப்பதும் கேலி செய்வது மட்டுமே. கூட்டத்தில் ஒருவனாக நிற்பது எளிது, தனியாக நிற்கத்தான் தைரியம் வேண்டும் குழந்தையே. கஷ்டம் என்பது முதலில் தாங்க முடியாததாக தோன்றும், பின் பரவாயில்லை போல் இருக்கும். கடந்துவிட முடியும் என நம்பிக்கை வரும். இறுதியில் இதற்காகவா வருந்தினோம் என்று மனம் லேசாகிவிடும். வாழ்க்கையில் பிரச்சனை என்பது இவ்வளவுதான் குழந்தையே. மலை போல் வந்தது பனி போல் விலகும். வாழ்க்கையில் நிம்மதியாக இருக்க இரண்டே வழிதான். ஒன்று, நம்முடைய பிரச்சனையை அடுத்தவர்களிடம் சொல்லக்கூடாது. இரண்டாவது, அடுத்தவர்களுடைய தனிப்பட்ட பிரச்சனையில் ஒருபோதும் தலையிடக்கூடாது. வாழ்க்கை எப்போதும் இரண்டாவது வாய்ப்பை வழங்குவதில்லை. கடந்து செல்லும் ஒவ்வொரு வினாடியையும் அனுபவித்து கடந்து செல். முடியாது என்று சொல்ல வேண்டிய இடங்களில் முடியாது என்று உடனே சொல்லிவிடு. இது பல பிரச்சனைகளை ஆரம்பத்திலேயே தீர்த்துவிடும். மன நிம்மதி வேண்டும் என்றால் சில நேரங்களில் குருடாகவும் பல நேரங்களில் செவிடாகவும் இரு. தவறே செய்யாமல் ஒருவர் உன்னை தவறாக புரிந்து கொண்டார் என்றால் அவர்களிடம் உன்னை பற்றி நியாயப்படுத்தாதே. ஏனென்றால் நீ கூறும் ஒவ்வொரு உண்மைக்கும் அவர்களே ஒரு கதையை உருவாக்குவார்கள். துணியாத வரை வாழ்க்கை பயம் காட்டும். துணிந்து பார், வாழ்க்கை வழிகாட்டும். நடந்ததை நினைத்து வருந்தியது போதும் மகளே. நான் உனக்கு அளிக்கப் போகும் இன்பங்களை அனுபவிக்க நீ தயாராக இரு. வருகின்ற காலம் உனக்கு வசந்த காலமே. உன் சிந்தனை தெளிவாக இருந்தால் போதும், நீ வாழ்க்கையில் முன்னேற்றத்தை நோக்கி செல்வாய். ஆணவம் உன்னை அனாதையாக்கிவிடும். அன்பான வார்த்தை தான் உனக்கு வாழ்வில் உயர்வு தரும். உன்னுடைய தகப்பனாக நான் இருக்கின்றேன். எதற்கும் துக்கப்படாதே, எதை கண்டும் பயப்படாதே. என் திருநாமத்தை யாரெல்லாம் சொல்கின்றார்களோ அங்கே அவர்களுக்கு அருகில் நான் வந்து விடுவேன். இது சாயியின் சத்திய வாக்கு குழந்தையே. சிக்கல்களையெல்லாம் நீ கடந்து விட்டாய். உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டது. உனக்கானது உனக்கு கிடைத்தே தீரும். இந்த சாயியின் ஆசி எப்போதும் உனக்கு உண்டு. கவலைகளை எல்லாம் தூக்கி எறி. வாழ்க்கையை நம்பிக்கையோடு எதிர்த்து நில். அப்போது தான் உன்னால் தடைகளை தகர்த்து வெற்றி அடைய முடியும். உன்னை ஒருபோதும் நான் கைவிட மாட்டேன். உன் எண்ணங்களுக்கு ஏற்றபடி செயல்கள் இருக்கும். உன் செயல்களுக்கு ஏற்றபடித்தான் உன் வாழ்க்கையும் இருக்கும். எதையும் கிடைக்கும் போது ஏற்றுக்கொள். ஏனென்றால் நீ நினைக்கும் நேரத்தில் அது கிடைக்காது.
எது வந்தாலும் சரி, நான் பார்த்துக் கொள்கின்றேன். என் மீது பாரத்தை போடு. உனக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும். நல்லது எது, கெட்டது எது என்பதை யார் சொன்னாலும் கேள். ஆனால் ஆராய மட்டும் மறந்து விடாதே. உன் சுய சிந்தனையை முடக்கி விடாதே. என் தங்கமே, நான் உன் வாழ்க்கையை உருவாக்கியவன். எந்த தீங்கையும் உனக்கு செய்ய விட மாட்டேன். உனக்கு எந்தவித சந்தேகமும் வேண்டாம் தங்கமே. உன் மீது அன்பாக இருக்கின்றேன். இனி உனக்கு நல்லதை மட்டுமே நான் செய்வேன். மகிழ்ச்சியை விட மறதித்தான் தேவைப்படுகின்றது நிம்மதியான வாழ்க்கையை வாழ்வதற்கு. வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வைத்துக்கொள்ள 3 ரகசியங்களை சொல்கின்றேன் கேள். முதலாவது, அதிகமாக உண்ணாதே. இரண்டாவது, அதிகமாக கவலை கொள்ளாதே. மூன்றாவது, எது நடந்தாலும் நன்மைக்கே என மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொள். இந்த 3 ரகசியங்களையும் நீ கடைபிடித்தால் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழலாம். இறைவனுக்கு கொடுக்கும் பக்தனாக இருப்பதை விட இல்லாதவனுக்கு கொடுக்கும் இறைவனாக இரு. வாழ்க்கை எனும் போராட்ட களத்தில் நீ வெற்றி பெற பணம் மட்டும் போதாது. எத்தனை முறை விழுந்தாலும் மீண்டும் எழுந்து முயற்சிக்கும் போராட்ட குணம் வேண்டும் குழந்தையே. யாரையும் முழுவதும் சார்ந்திருக்காதே. காலம் மாறும்போது கைவிடப்பட்டால் கலங்கி போவாய். யாரை நம்பியும் வாழாதே. உன்னை நம்பி வாழ பழகு. உன் வாழ்க்கை உன்வசப்படும். வாழ்க்கையில் எந்த இக்கட்டான சூழ்நிலையிலும் வாழ தயாராக இரு. ஒரு நாள் உனக்கான வாய்ப்பு கட்டாயமாக வரும். இழப்பின் வலி என்னவென்று இழந்தவர்களுக்கு மட்டுமே தெரியும். சில உறவுகளின் விரிசல்களுக்கு காரணம் எல்லாவற்றையும் தவறாய் புரிந்து கொள்ளுதல் மட்டுமே. 4 பேர் உன்னை நல்லவன் என்று சொல்ல வேண்டும் என ஒருபோதும் நல்லது செய்யாதே. 4 பேர் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக நல்லது செய். கடவுள் உன்னை ஆசிர்வதிப்பார். உன் வாழ்வில் நிகழ்வது எதுவானாலும் ஏற்றுக்கொள். ஏனெனில் நீ கருவாகும் போதே தீர்மானிக்கப்பட்டது அது. உனக்கான நேரம் வரும் வரை சற்று பொறுமையாக இரு. தவறு செய்தால் ஒத்துக்கொள். விரைவில் சரி செய்து கொள்ளலாம். ஆனால் செய்த தவறை தவறே இல்லை என்று சாதிக்காதே. என்றுமே சரி செய்ய முடியாத குழந்தையே. நமக்கு கிடைத்த வாழ்க்கை கூட கிடைக்காத சிலர் இந்த உலகில் இருந்து கொண்டு தான் இருக்கின்றார்கள். அதை நினைத்து கிடைத்த வாழ்க்கைக்கு கடவுளுக்கு நன்றி சொல். கடவுளை தவிர வேறு யாரையும் அதிகமாக நேசிக்காதே. அனைத்தும் பொய், முகத்தோற்றம். விஷமும் வேஷமும் ஒன்றுதான். விஷம் உயிரை கொல்லும், வேஷம் மனதை கொல்லும். உனது எதிர்காலத்தை எனது எழுத்தாணி கொண்டு எழுதியிருக்கின்றேன். இனி உனக்கு அனைத்தும் ஜெயமாகப் போகின்றது. குழப்பத்தில் இருக்கின்றா. அவசரப்பட்டு முடிவு செய்யாதே. பொறுத்திரு. நல்ல வழியை நான் காட்டுவேன். மனக்கவலையுடன் வாழும் உன் வாழ்க்கையை நான் மாற்றுவேன் தங்கமே. நம்பிக்கையுடன் இரு. உன் ரணவலியை நான் அறிவேன். நீ தினமும் என்னிடம் மன்றாடி கேட்கின்றாய்.
saiappa, நான் படும் கஷ்டங்களுக்கு முடிவே இல்லையா என்று. உன்னை காயப்படுத்தியவர் உன்னை புரிந்து கொண்டு உன்னுடன் சேரும் காலம் வந்துவிட்டது தங்கமே. பொறுமையாக இரு. அனைத்தையும் இந்த Sai பார்த்துக் கொள்வேன். கிடைக்காததை துரத்துவதும் கிடைத்ததை மதிக்காததும் தான் இன்று பலரது வாழ்க்கை. எதையும் பொறுத்து கொள்ளும் போது நல்லவர்களாக தெரியும் நாம் எதிர்த்து கேள்வி கேட்கும்போது கெட்டவர்களாகி விடுகின்றோம். யாருக்குமே பிடிக்காதவர்களாய் நீங்கள் மாறிப்போவதற்கு ஒரே காரணம்தான் நீங்கள் நேர்மையாக இருக்கின்றீர்கள் என்று அர்த்தம். ஆனால் கடவுளுக்கு மிகவும் நெருக்கமாக இருக்கின்றீர்கள் என்று நினைத்து சந்தோஷப்படு குழந்தையே. முடியாதவன் தான் அடுத்தவனை பற்றி விமர்சிப்பான். முடியும் என நினைப்பவன் அடுத்ததை நோக்கி பயணிப்பான். காத்திரு, காலம் மாறும், அனைத்தையும் மாற்றி காட்டும். கலங்காதே. தன்னந்தனியாக நிற்பவனை விட மிகப்பெரிய பலசாலி இந்த உலகில் எவனும் இல்லை. நம்மிடம் ஒன்று இல்லாத நேரத்திலும் நம்மை தேடும் உறவுகள் நம் உயிரை விட உன்னதமான உணர்வாகும். உன்னை வீழ்த்த நினைப்பவர்கள் பயன்படுத்தும் ஆயுதம் உன் மனதை சிதைப்பது. நீ உன் மனதால் தெளிவாக இரு. உன்னை யாராலும் வீழ்த்த முடியாது குழந்தையே. நீ கற்றுக்கொண்டவற்றை மற்றவர்களுக்கு கற்றுக்கொடு. அது இன்னும் அதிகமான மற்றும் ஆழமான அறிவை கொடுக்கும் உனக்கு. தயக்கம் தடைகளை உருவாக்கும், இயக்கம் தடைகளை உடைக்கும். நீ அடுத்தவருக்காக விளக்கை ஏற்றும் பொழுது உன்னுடைய பாதையும் வெளிச்சமாகின்றது. உனது நல்ல எண்ணங்களும் நல்ல செயல்களும் உன்னை ஒருபோதும் கைவிடாது குழந்தையே. உன் உடன் இருந்து உன்னை வாழ வைக்கும். அன்பு என்பது நெல் மாதிரி, போட்டால்தான் முளைக்கும். வம்பு என்பது புல் மாதிரி, எதுவும் போடாமலேயே முளைக்கும். தோற்றாலும் நம்பிக்கையோடு இரு. ஆனால் யாரையும் நம்பி தோற்று விடாதே. அதன் வலி மரணத்தை விட கொடியது. 1000 பேரை கூட எதிர்த்து நில், ஆனால் எப்போதும் ஒருவரை கூட எதிர்பார்த்து நிற்காதே. உலகத்திலேயே மிகப்பெரிய முட்டாள்தனம் நம்மை போலவே மற்றவர்களும் இருப்பார்கள் என்று நீ நினைப்பது தான். புரியாதவர்களுக்குத்தான் 1000 விளக்கம் சொல்ல வேண்டும். புரிந்தவர்களுக்கு அழகான ஒரு சிரிப்பே போதுமானது. பணமும் சரி, அழகும் சரி, நிரந்தரம் இல்லை. மனிதனின் நல்ல குணம் மட்டுமே நிரந்தரம். என் தங்கமே, உனக்கு பிடித்த பலரோடு பழகுவதை விட உன்னை மட்டும் பிடிக்கும் ஒருவரிடம் பழகிப்பார். அன்புக்கு அர்த்தம் புரியும். குடும்ப பிரச்சனைகளுக்கு இரண்டே இரண்டு காரணம்தான். பேசியே பிரச்சனைகளை பெரிதாக்குவது, ஒருவருக்கொருவர் பேசாமலேயே இருந்து பிரச்சனைகளை பெரிதாக்குவது. படித்தால் மட்டும் புத்திசாலி இல்லை, அடுத்தவர் மனதை படிக்க தெரிந்தவன்தான் புத்திசாலி. உன்னால் பயன் கிடைக்கும் வரை நீ நல்லவன், வல்லவன், அமைதியானவன், பொறுமையானவன். உன்னால் எந்தவித பயனும் இல்லை என்றால் நீ கெட்டவன். இதுதான் மனிதர்களின் குணம்.
என் வைரமே, உனக்கான ஒன்றை உன் வீட்டிற்கு கொண்டு வருகின்றேன். பெற்றுக்கொள்ள தயாராக இரு. மனம் தளர வேண்டாம். என் மீதுள்ள நம்பிக்கை தீவிரமானால் உனக்கு அனைத்தும் ஜெயமே. Sai கைவிடுவது போலத்தான் தெரியும். கொஞ்சம் பொறுமையோடு காத்திருந்தால் Sai உன்னோடு தான் இருக்கின்றேன் என்பது உனக்கு புரியும். உன் வார்த்தைக்கு மதிப்பில்லாத இடத்தில் மௌனமே சிறந்த மொழி. தெளிந்த மனதோடு இரு. ஏன் குழம்புகின்றா? ஏன் தடுமாறுகின்றா? எதிர்காலத்தை பற்றிய பயம், நிலைமை என்ன ஆகுமோ என்ற கவலை வேறுனக்கு. நான் இருக்கும்போது எதற்காக வீண் கவலை குழந்தையே? அனைத்தையும் நான் சீர்படுத்துவேன். நான் உனது இல்லத்தில் வந்து குடி புகுந்து கம்பீரமாக அமர்ந்திருக்கின்றேன். ஆகவே உனக்கு இனி நல்லதே நடக்கும். நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்று முன்னினைவில் உன் saiappa.